Welcome to tasty cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஒரு அருமையான க்ரீன் சட்னி ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மல்லி இலை சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்குங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க, வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. வீடியோலாம் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நமக்கு இன்னொரு சேனல் இருக்குங்க, தேவிஸ் கிச்சனு. அதில் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச் காம்போ, டின்னர் ரெசிபிலாம் கொடுத்துட்ருக்கேன். போய் பாருங்கள், அதுவும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். இந்த சட்னி எப்படி பத்து நிமிஷம் கூட ஆகாதுங்க, டக்குன்னு டேஸ்ட்டாக அவ்வளோ ருசியாக செய்யலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு ஃபேன் வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. அது கூட ரெண்டு மிளகாய் இந்த சைடில் நான் கீரி எடுத்திருக்கேன், அதனால் நமக்கு வெடிக்காது. இப்போ இதை ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி எடுத்துக்கோங்க. ஓரளவுக்கு ரெண்டு வதக்கி எடுத்தாச்சுங்க. இதில் ஒரு சும்மா ஒரு பத்து ஜீரகம் சேர்த்துக்கோங்க. சிறிய ஜீரகம் ரொம்பவே உடம்புக்கு நல்லதுங்க ஜீரகம். இப்போ இது கூட கொஞ்சம் மல்லியில் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. ஃபுல்லும் வதங்கணும் வேண்டாம் நமக்கு மல்லியில். இல்லை ரெண்டு மூணு கருவேப்பிலை, ரெண்டு பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பிஞ்சு புளி சேர்த்துக்கோங்க. இப்போ இது ஆறவும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள், அப்போ தான் எப்படி நம்ம சட்னி அரைக்கிறதுன்னு தெரியும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வதக்கினதை சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலையும் வேர்க்கடலையும் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ இதை கொஞ்சமாக நம்ம தண்ணி விட்டு அரைச்சிட்டு எடுத்துக்கலாம். இது கூட நம்ம அந்த மல்லி இலையும் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சட்னியை அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்ததும் கொஞ்சம் கருவேப்பிலை.
வெடிச்சது நம்ம தாளிச்சுக்கலாம். இப்போ நம்ம கடுகெல்லாம் வெடிச்சிருச்சு. இப்போ நம்ம சட்னியை தாளிச்சுக்கோங்க. அருமையான சட்னி ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். நல்லா க்ரீன் கலரில் சட்னி, நல்லா மல்லியில் சட்னி பார்த்துருக்கோங்க. இது மாதிரி சட்னி ரெசிபி நிறைய போட்டிருக்கேன், பாருங்கள் செக் பண்ணி. இந்த சட்னி ரொம்பவே தோசைக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்குமே நமக்கு அருமையாக இருக்குங்க. கொஞ்சம் நம்ம தேங்காய் இல்லாமல் இந்த சட்னி அரைச்சதுனால கொஞ்சம் நைஸாக அரைச்சிடக்கூடாதுங்க, ஒரே இதை ஓட்டிடக்கூடாது. பல்ஸு கொடுத்து கொடுத்து நல்லா தர தரன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டாங்க நல்லா ஊற்றி சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குங்க. நிறைய ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கேன், பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். Thank you.